வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் பார்க்க போறோம்னா, வழக்கு என்ற ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இடம்பெறும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்க்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின் மூவகை போலிகளிலும் எந்தெந்த எழுத்துகள் எந்தெந்த எழுத்துகளாக மாறுகின்றன என்பதை அறிந்து தொகுக்க. முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலின் மூன்று வகையான போலிகள் இருக்கு இல்லையா? இதில் எந்த சொல் எந்த சொல்லாக மாறும் அப்படிங்கறத நாம எழுதணும். முதல்ல முதற்போலி. முதற்போலியில் சொல்லின் முதலில் உள்ள அகர எழுத்துகள் ஐகார எழுத்துகளாக மாறுகின்றன. அகர வரிசையில இருக்கும், அது ஐகாரமாக மாறும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பசல், இங்கு பா என்பது அகர வரிசை இல்லையா? காங்காச்சா, அதாவது ஆ கா ஙா சா அந்த வரிசை தானே, இது அகர வரிசை. இது எப்படி மாறுது? பைசல். பைசல் என்ன வரிசை? ஐ கை ஞை சை என்கிற ஐ வரிசை, அதாவது ஐகார வரிசை. அகர வரிசையானது ஐகார வரிசையாக மாறியது. மற்ற அனைத்தும் கூட அப்படித்தான். மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல். அகரமானது ஐகாரமாக மாறினாலும் பொருள் மாறுவதில்லை. அடுத்தது பாருங்க, இடைப்போலியில எப்படி மாறுதுன்னு பாருங்க. இடைப்போலியிலும் சொல்லின் இடையில் உள்ள அகர எழுத்துகள் ஐகார எழுத்துகளாக மாறுகின்றன. மேல சொன்ன அதே விதிதான். உதாரணத்தை பாத்தீங்கன்னா அமைஞ்சு, இது எப்படி மாறுது? அமைஞ்சு. மாவானது மையாக மாறியது, அகரமானது ஐகாரமாக மாறியது. இளஞ்சி, இளைஞ்சி. அரையர், அரையர். இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கேயும் அகரமானது ஐகாரமாக மாறினாலும் பொருள் மாறுவதில்லை. கடைசியில பாருங்க, கடைப்போலி. இங்க எப்படி மாறும்? கடைப்போலியில் சொல்லின் இறுதியில் உள்ள மகர எழுத்துகள் நகர எழுத்துகளாக மாறுகின்றன. மகரமானது நகரமாகும். உதாரணத்தை பார்த்தீங்கன்னா புரியும். அகம், இதில் எதுல முடியுது? இம்முல முடியுது, அதாவது மகர வரிசையில் உள்ள எழுத்து. இது எப்படி மாறுது? அகன் அப்படின்னு மாறுது. எதுல முடியுது? இன்னுல முடியுது. இன் என்பது நகர வரிசை. இங்கு மகரமானது நகரமாக மாறியது. அதே மாதிரிதான் நிலம், நிலன் என்று மாறியது. முகம், முகன் என்று மாறியது. மகரம் நகரமாகும். எங்க? கடைப்போலியில.
இது மட்டும் கிடையாது, இன்னொரு மாற்றமும் கூட நிகழலாம். அது என்னன்னா, சொல்லின் இறுதியில் உள்ள லகர எழுத்துகள் ரகர எழுத்துகளாக மாறுகின்றன. எடுத்துக்காட்டு பந்தல். எதுல முடியுது? இல், அதாவது லகரத்தில் முடிகிறது. இது எப்படி மாறும்? பந்தர் என்று மாறும், அதாவது ரகரமாக மாறும். சாம்பல், இது சாம்பர் என்று மாறும். இரண்டு வகைகளில் கடைப்போலியானது மாற்றமடைகிறது. மகரம் நகரமாகும், லகரம் ரகரமாகும். எழுத்துகள் மாறினாலும் பொருள் மாறுவதில்லை. அடுத்தது மதிப்பீடு. பொருத்துக. பந்தர், இதனை கடைப்போலியோடு பொருத்தலாம். மைஞ்சு, இதனை முதற்போலியோடு பொருத்தலாம். அஞ்சு, இதனை முற்றுப்போலியோடு பொருத்தலாம். அரையர், இதனை இடைப்போலியோடு பொருத்தலாம். அடுத்தது குருவினா. வழக்கு என்றால் என்ன? பாடம் தொடங்குது இல்லையா, அந்த பக்கத்துக்கு வாங்க. முதல் பத்தியே இதற்கான விடைதான். நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். இதை அப்படியே எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. தகுதி வழக்கின் வகைகள் யாவை? தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். அவை யாவை? இடக்கரடக்கல், மங்கலம், குழுவுக்குறி. அடுத்தது மூன்று. வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலிச் சொல்லை கண்டறிக. அதன் சரியான சொல்லை எழுதுக. போலிச்சொல் எது? இதுல நஞ்சு என்பதுதான் போலி. இதனுடைய சரியான சொல் நைந்து. இது வந்து முற்றுப்போலி. எல்லா எழுத்துக்களுமே இதுல மாறிடும். நா மாறி இருக்கும், இஞ்சு மாறி இருக்கும், சு மாறி இருக்கும். எல்லாமே மாறி போச்சுன்னா அது முற்றுப்போலி. எப்படி விடை எழுதலாம்? இத்தொடரில் உள்ள போலி சொல் நஞ்சு என்பதாகும். இதன் சரியான சொல் நைந்து என்பதாகும். இது ஒரு முற்றுப்போலி ஆகும். மாணவர்களே, இன்று நாம் வழக்கு என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.